Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான பொரியல் ரெசிபி தாங்க நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களுக்கு வந்து சேரும். இது போல வந்து பொரியலோ இல்ல உங்களுக்கு எந்த ரெசிபி வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பின் பண்ணுங்க. நான் அது போல நான் வந்து செய்து காட்டுறேன். நான் இப்ப பாருங்க, நான் சிறுகீரையை வந்து சின்ன சின்ன பீஸுகளா கட் பண்ணிட்டு இது போல அலசிட்டு 2-3 டைம் வந்து நீங்க அலசி எடுத்துக்குங்க. கண்டிப்பா வந்து மந்தூசி வந்து ஏராளமாவே இருக்கும். அலசிட்டு இது போல நீங்க கட் பண்ணி எடுத்துக்குங்க. சிம்பிளான முறையில வந்து ரொம்பவே டேஸ்டியான இந்த பொரியல் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். பொரியல் செய்யறதுக்காக நம்ம கடாய் ஒன்று வச்சுக்கிட்டுங்க. இப்ப கடாய் வந்து சூடுபடுத்திக்கலாம். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். இப்போ வெங்காயம் தாளிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். அதிகமாக கூட சேர்த்துக்கூடாதுங்க. சாப்பிடும் போது வந்து கீரை வந்து பொரியல் இதாகாம நல்லா வழுவழுப்பா வந்து இருக்கும். அதிகமான ஆயில் வந்து சேர்த்துக்கூடாது. நான் மீடியமா வந்து ஆயில் சேர்த்திருக்கேன். வெங்காயம் வந்து வதங்கி வந்தா போதும். அதுக்கான ஆயில் மட்டும் நான் சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் வந்து சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. நான் இப்போ வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாவே எடுத்துக்கோங்க. அப்பதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது போல வந்து நீல வாக்குல நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 4-5 வரமிளகா, 2 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. பொரியலுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அதிகமா நீங்க சேர்த்துடாதீங்க. கீரையோட அளவை பொறுத்து நீங்க சேர்த்துக்குங்க. நான் 2 கட்ட அளவுக்கு நான் கீரை வந்து ஆஞ்சி வச்சிருக்கேன். அதுக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். கரெக்டா இருக்கும். ஏன்னா கீரை வந்து ரொம்பவே வதங்கி வந்துடும். நீங்க பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து உப்பு அதிகமாயிடுச்சுன்னா நம்மளால சாப்பிட முடியாது. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனா வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வெங்காயம் முழுமையா வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம அலசி வச்சிருக்க சிறுகீரையை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம்.
நம்ம சேர்க்கும் போது அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும், வதங்கி வரும்போது குறைவான அளவுல வருங்க. அதனால நீங்க வந்து உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. தண்ணிகள் இல்லாம நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு சில டைம்ல கீரையில இருந்தே தண்ணி பிரிஞ்சு வருங்க. எக்ஸ்ட்ரா வந்து நீங்க தண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா பொரியல வந்து உங்களுக்கு வராது. சேர்த்துட்டு நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம சேர்த்திருக்க பொருள் வந்து மேல் பக்கம் வர மாதிரி நீங்க இது மாதிரி பிரட்டி விட்டுக்குங்க. இந்த வெங்காயம் எல்லாம் மேல் பக்கம் வந்துடணும். அப்படி இல்லைன்னா வந்து வெங்காயம் கருகி போயிடும். இந்த ஓரங்கள் பார்த்து இது போல எடுத்து விட்டுக்குங்க. இடையிடையே ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நீங்க கிண்டி விட்டுட்டே இருங்க. அப்பதான் வந்து கரெக்டா ஒரே ஈவனா எல்லா பக்கமும் நல்லா கீரை வெந்து வரும். பாருங்க, இப்ப நம்ம கீரையில தண்ணி சேர்க்கவே இல்லை. அந்த கீரையில இருந்தே இது வெந்து வர்ற அளவுக்கு தண்ணி வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. அதனாலதான் வந்து தண்ணி சேர்க்க கூடாது அப்படின்ட்டு சொன்னேன். இப்போ ஒரு 80% வந்து கீரை நல்லாவே வெந்து வந்துடுச்சு பாருங்க. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அதிகமான வெங்காயம் சேர்க்கும் போதுதான் சாதத்தோட பிசைஞ்சிட்டு சாப்பிடும் போதும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வெறுமனா சாப்பிடும் போதும் ரொம்பவே அருமையா இருக்குங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜ்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதையும் வந்து இதோட சேர்த்துடலாம். அதிகமான தேங்காய் சேர்க்கும் போதும் ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. தேங்காய் சேர்த்த பிறகு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு அந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நீங்க இது சப்பாத்தி கூட வச்சு கூட சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே டேஸ்டியான கீரை பொரியல் பாருங்க, உங்களுக்கே வந்து தெரியும். இது மாதிரி நீங்க சிம்பிளான முறையில செய்து பார்த்துட்டு வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை நீங்க எடுத்துட்டு வாங்க. ரொம்பவே வந்து உங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட சொல்லலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த சிம்பிளான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.